ஹல்லேலூயா. ஜீவனுள்ள சாட்சி ஆத்துமாக்களை உயிர்ப்பிக்கும். ஒவ்வொரு நாள் நம்மளை சாட்சியாக கர்த்தர் வழி நடத்தி வருகிறார். நாம் ஜீவனோடு இருப்பது அவருடைய கிருபை. எத்தனை பேர் ஆமென் சொல்கிறீங்க? ஆமென். நம்ம ஒவ்வொரு நாளும் ஆமென் தருணம் தப்பினால் மரணம் என்ற சூழ்நிலை கூட கர்த்தர் பாதுகாத்தார். ஹல்லேலூயா. ஆமென். எத்தனையோ தருவாயில் நம்ம வீட்டுக்கு வீட்டை விட்டு வெளியே போயிட்டு வீட்டுக்குள்ளே வருவதே அவருடைய கிருபையாக இருக்கிறது. காலம் பார்த்தீங்கன்னா ரொம்ப மோசமான காரியமாக இருக்கிறது. ஓரமாக போயிருந்தால் கூட ஆமென் ஓரமாக தள்ளிட்டு போயிடுறாங்க. நேராக போனால் நேரில் தள்ளிட்டு போயிடுறான். ஆமென். சைடில் போனாலும் சைட்லையும் தள்ளிட்டு போயிடுறான். அப்போ எங்கே தான் ஏன் போகிறது? எத்தனை பேர் ஆமென் சொல்கிறீங்க? ஆனால் ஒவ்வொரு நாளும் கர்த்தர் உங்கள் பாதம் கல்லில் இடராதபடிக்கு தேவ தூதர்களை கொண்டு கர்த்தர் பாதுகாக்கிறார். தேவ தூதர்களை கொண்டு கர்த்தர் பாதுகாத்து கொண்டே இருக்கிறார். அது உங்களுக்கு தெரியலிங்க. எத்தனையோ தருணத்தில் உங்களை பாதுகாத்து கொண்டே இருக்கிறார். உங்களை நேசிக்கிற தேவன், உங்களை பாதுகாக்கிற தேவன். உங்களுக்கு கிருபை என்பது கிருபை என்பது ரட்சிக்கப்படாத மக்களுக்கும் சேர்த்து இருக்கிறது. அவர்கள் மேலே மழை பெய்யுது. எத்தனை பேர் ஆமென் சொல்கிறீங்க? ஆனால் பாதுகாப்பு என்பது கர்த்தருடைய பிள்ளைகளுக்கு பாதுகாப்பு இருக்கிறது. அந்த வனாந்தரத்தில் இருக்கும் பொழுது அவர்கள் எல்லாம் முறுமுறுக்கிறாங்க. முறுமுறுப்பு வந்து கொல்லி வந்து கடிக்குது. ஆமென். திடீர்னு கொல்லி சர்ப்பம் அங்கே வனாந்தரத்தில் வளர்ந்து வந்து கடிக்குதா? கிடையாது, ஆல்ரெடி இருக்குது. கர்த்தருடைய பாதுகாப்பு இல்லாத போது ஆமென் அங்கே வந்து கடிக்க வருகிறது. திருப்பி ஆமென் சொல்றீங்க. கர்த்தருடைய பாதுகாப்பு கர்த்தருடைய பிள்ளைகளுக்கு அதிகமாக இருக்கிறது. ஆனால் கிருபை எல்லார் மேலுமே ஆண்டவர் கொடுத்திருக்கிறார். எத்தனை பேர் ஆமென் சொல்றீங்க? அது அவருடைய தயவாக இருக்கிறது, அவருடைய இரக்கமாக இருக்குது. அதுக்காக தான் நம்ம நான் வாரத்துக்கு ஒரு நாளாவது நம்ம ஆண்டவர் சமூகத்தில் கூடி ஒவ்வொரு நாளும் தனிப்பட்ட முறையில் ஜெபிக்கிறா இருக்க வேண்டும். குறிப்பாக வாரத்தில் ஒரு நாள் இல்லை மற்ற ஜெபங்களில் கூடி ஆண்டவரை நாம் துதிக்கும் பொழுது ஆண்டவர் நாம் மையப்படுகிறது. எங்கே இரண்டு மூன்று நாமத்தினாலே நம்மளை கூடி இருக்கிறோமோ அங்கே வா அங்கே அங்கே வாசம் பண்ணுகிற ஆண்டவர் சொல்லியிருக்கிறார். அது மாத்திரமல்ல, நம்ம சபை கூடி வருகிறதை நாம் விட்டுறக்கூடாது. ஆண்டவர் சபையில் நம்ம ஒன்றாக இருந்து ஆராதிக்கும் பொழுது அவருடைய மகிமை வேறு லெவலில் ஊற்றப்படுகிறது. அது பேர் ஆமென் சொல்கிறீங்க. அதனால் நம்ம ஒன்று கூடி எல்லாமே நம்ம ஆராதித்து கொண்டிருக்கிறோம். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக.